ரோகனும் பிரியாவும் இளம் வயதினராய் இருந்தாங்க. அவங்க மனசுல கனவுகளும் அன்பும் நிறைஞ்சு இருந்துச்சு. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப ஆழமா நேசிச்சாங்க. ஒன்னா சேர்ந்து ஒரு நல்ல நாளை கழிக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. தினமும் இருக்கிற பரபரப்புல இருந்து விலகி ஒரு நாள் அதெல்லாம் அவங்க கடற்கரைக்கு போகலாம்னு முடிவு பண்ணாங்க. அந்த பெரிய கடல் அவங்களுக்கா காத்திட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சிரிப்போடையும் மனசுல நிறைய எதிர்பார்ப்போடையும் அவங்க அங்க வந்தாங்க. அவங்களோட கடற்கரை பயணம் அப்போதான் தொடங்க இருந்துச்சு. அவங்க தேர்ந்தெடுத்த கடற்கரை ரொம்ப அழகா இருந்துச்சு. அங்க இருந்த மணல் அழகான தங்க நிறத்துல இருந்துச்சு. பிரகாசமான சூரிய வெளிச்சத்துல அது சின்ன சின்ன வைரக்கற்கள் மாதிரி மின்னுச்சு. அது ரொம்ப பெரிய திறந்த வெளியா இருந்துச்சு. தூரமா பரவி இருந்துச்சு. அங்க ரொம்ப அமைதியாவும் நிம்மதியாவும் உணர்ந்தாங்க. அந்த கடற்கரை அவங்களுக்காவே ஒதுக்கி வச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த நாள் ரோகனுக்கும் பிரியாவுக்கும் மட்டும்தான். அங்க போக முடிஞ்சதுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரோகன் மெதுவா பிரியாவோட கைய பிடிச்சான். அவங்க விலக ஒன்னோடொன்னு கோத்துக்கிச்சு. சரியா பொருந்தி இருந்துச்சு. அவங்க தண்ணி பக்கத்துல மெதுவா நடக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க அப்பப்போ சிரிச்சுக்கிட்டாங்க. சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டாங்க. அவங்களோட மெல்லிய சிரிப்பு அலைகளோட சத்தத்தோட கலந்துச்சு. மெல்லிய கடல் காத்து பிரியாவோட கருமையான முடியே மெதுவா வரி விளையாடுச்சு. அவங்களுக்கு ஒரு அற்புதமான சுதந்திரத்தையும் சந்தோஷத்தையும் உணர்ந்தாங்க. அது ஒரு எளிமையான ஆனா ரொம்ப அழகான நிமிஷமா இருந்துச்சு. அந்த நாளே ரொம்ப அழகாவும் வெளிச்சமாவும் இருந்துச்சு. ஆனா அவங்களோட சந்தோஷமான சிரிப்பு அதை இன்னும் அழகாக்குச்சு. கடல் அவங்கள் அன்போட வரவேற்கிற மாதிரி இருந்துச்சு. அதோட மென்மையான அலைகள் மெதுவா ஹலோ சொல்ல மாதிரி இருந்துச்சு. அவங்க ரொம்ப நாளா காத்திட்டு இருந்த அந்த பயணம் கடைசியா ஆரம்பிச்சது. சந்தோஷமான நேரத்துக்கா அவங்க ரெண்டு பேரும் தயாரா இருந்தாங்க. ஒன்னா சேர்ந்து இனிய நினைவுகளை உருவாக்க அவங்க ஆசைப்பட்டாங்க. கடல் காத்து அவங்களோட சந்தோஷம் நிறைஞ்ச ரகசிய பேச்சுகளை சுமந்துட்டு போச்சு. பிற்பகல் சூரியன் மெதுவாக சாயத் தொடங்கியது. மேலே உள்ள வானத்தின் நிறங்கள் அற்புதமாக மாறத் தொடங்கியது. அது இளம் சிவப்பு, நல்ல ஆரஞ்சு, அடர் ஊதா நிறங்கள் கொண்ட ஒரு ஓவியம் போலானது. அது மிகவும் அழகான ஒரு மாத்தமாக இருந்தது. ரோஹனும் பிரியாவும் அவர்களுடைய மெதுவான நடைய தொடர்ந்தார்கள். அந்த அழகான சூரிய அஸ்தமனம் கண்முன்னே விரிவதை அவர்கள் பார்த்துக்கிட்டு நின்றார்கள். அது ஒரு அற்புதமான தருணமாக இருந்தது. அவர்கள் ஒன்றாக பகிர்ந்து கொண்டது. அவர்களுக்கு இடையே சொல்லாமலேயே ஒரு நெருக்கத்தை உணர்ந்தார்கள். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தபோது தனிமையான ஒரு சிறிய கடற்கரை வளைவை அவர்கள் பார்த்தார்கள்.
பெரிய பழமையான பாறைகளுக்கு இடையில் அது அழகாக மறைந்திருந்தது. அது அவர்களுடைய சொந்த ரகசிய தோட்டம் போல இருந்தது, ஒரு தனிப்பட்ட சொர்க்கம். அது அவர்களுக்கு பகிமான ஒரு சிறப்பான இடமாக இருந்தது. அவர்கள் வழுவழுப்பான தட்டையான ஒரு பாறையை கண்டுபிடிச்சு ஒன்றாக அமர்ந்தார்கள். அவர்கள் மெல்லிய மென்மையான குரலில பேசினார்கள். அருகில் இருந்த அலைகளின் மெல்லிய சத்தம் அவளுக்கு ஒரு தாலாட்டு பாடல் போல இருந்தது. அங்குள்ள சூழ்நிலை மிகவும் அமைதியாக இருந்தது. பிரியாவுக்கு அழகான கடல் சிப்பிகளை சேகரிப்பது மிகவும் பிடிச்சிருந்தது. சிப்பிகளை கண்டுபிடிக்க ரோஹன் அவளுக்கு அன்புடன் உதவினார். அவர்கள் கண்டுபிடிச்ச ஒவ்வொரு சிப்பியும் வித்தியாசமாக இருந்தது. சில சிப்பிகளுக்கு வெளிர் இளஞ்சிவப்பு நிறமா இருந்தது. மற்றவை முத்தை போல வெண்மையா பளபளத்தன. அந்த பெரிய கடலில இருந்து கிடைச்ச சிறிய விலைமதிப்பற்ற பரிசுகள் போல அவை தோன்றன. பிரியா அந்த சிப்பிகளை கவனமா ஒரு சிறிய துணிப்பையில் சேகரிச்சா. இந்த சிப்பிகள் வெறும் பொருட்கள் மட்டுமல்ல, அவை நினைவுகளா இருந்தன. அவர்கள் சிறிது நேரம் ஆழம் குறைந்த சிறிய அலைகளில் விளையாடினார்கள். கணுக்காலில் படும் குளிர்ந்த நீர் அவர்களுக்கு ஒரு நல்ல இதமான உணர்வை கொடுத்தது. அவர்கள் குழந்தைகளை போல சிரித்தார்கள். ஒருவர் மீது ஒருவர் தண்ணீரை தெளிச்சு விளையாடினார்கள். ரோஹன் ஒரு குறும்பு சிரிப்புடன் ஈரமான மணலில் அவர்களுடைய பெயர்களை எழுதினார். ரோஹனுக்கு பிரியாவை பிடிக்கும் என்று அந்த மணல் ஒரு கணத்திற்கு சொன்னது. சிறிது நேரத்திலே ஒரு சிறிய அலை வந்து அந்த வார்த்தைகளை அழிச்சு விட்டது. ஆனால் அவர்களுடைய அன்பு அவர்களுடைய இதயங்களில் ஆழமாக பதிஞ்சிருந்தது. கடற்கரையோட அமைதியான சூழல்ல அவங்க மனசு ரொம்ப ஆழமா இணைஞ்ச மாதிரி இருந்துச்சு. கடற்கரையோட அமைதியான சூழ்நிலை தான் அவங்களுக்கு இப்படி தோண உதவி செஞ்சது. அது ரொம்ப அமைதியான, யாரும் தொடர்பு பண்ணாத இடமா இருந்துச்சு. இங்க அவங்க மனசுல இருந்த எண்ணங்களையும் கனவுகளையும் அவங்களால நிம்மதியா பகிர்ந்துக்க முடிஞ்சது. அவங்க ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பேசின வார்த்தைகளை ரொம்ப கவனமா கேட்டாங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கே தெரியாம அவங்க அன்பு இன்னும் வலிமையாவும் ஆழமாவும் வளர்ந்துச்சு. அவங்க பகிர்ந்துகிட்ட ஒவ்வொரு நிமிஷமும் எளிமையான தூய்மையான சந்தோஷத்தால நிறைஞ்சிருந்தது. ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அவங்க பெரிய சந்தோஷத்தை கண்டுபிடிச்சாங்க. ஒரு சின்ன நண்டு மணல்ல பக்கவாட்டுல ஓடுறத பாக்குற மாதிரி, இல்லன்னா சூடான சூரிய ஒளி அவங்க தோலு மேல மெதுவா வர்றத உணர்ற மாதிரி. ரோஹனோட அன்பான புன்னகை பிரியாவோட முகத்துலயும் ஒரு புன்னகைய வரவழைச்சது. பிரியாவோட இனிமையான சிரிப்பு ரோஹனோட காதுகளுக்கு இனிய இசை மாதிரி இருந்துச்சு. அவங்களோட சந்தோஷம் ரொம்ப எளிமையாவும் முழுமையா உண்மையாவும் இருந்துச்சு. கடற்கரை அவங்களுக்கு வெறும் ஒரு இடமா மட்டும் இல்லாம அதுக்கும் மேல ஒன்னா மாறிடுச்சு. அவங்களோட மலர்ற காதலுக்கு அது ஒரு அமைதியான சிறப்பான சாட்சியா இருந்துச்சு.
ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களோட வளர்ந்து வந்ததை அது கவனிச்சது. ஒவ்வொரு தங்க மணல் துகளும், ஒவ்வொரு மென்மையான உருண்டுட்டு வர்ற அலையும் அவங்களோட கதைய தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அங்க அவங்க செலவழிச்ச பொன்னான நேரம் விலைமதிப்பில்லாததா இருந்துச்சு. அது அவங்க எப்பவும் நெஞ்சில வச்சு போற்றுவாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அழகான நினைவா இருந்துச்சு. அது ஒரு வித்தியாசமான நாளா இருந்துச்சு. ரொம்ப சீக்கிரமாவே அவங்க கடற்கரையை விட்டு போ வேண்டிய நேரம் வந்துச்சு. ஆனா கடலோட மறுக்க முடியாத மந்திரம் அவங்கள விட்டு போல. அது அவங்க மனசுல ஒரு இதமான ஒளியா தங்கி இருந்துச்சு. அவங்களோட அன்பு இப்போ கடல் மாதிரி இருக்குன்னு அவங்களுக்கு தோணுச்சு. அது ரொம்ப ஆழமானதாவும் பரந்ததாவும் முடிவே இல்லாதது மாதிரியும் தோணுச்சு. கடற்கரையில அவங்க கழிச்ச அந்த அமைதியான அவசரமில்லாத நாள் அவங்க உறவை ரொம்பவே பலப்படுத்தி இருந்துச்சு. அவங்களோட காதல் கதையில அது ஒரு அழகான மறக்க முடியாத அத்தியாயமா இருந்துச்சு.